வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்துல குறிப்பிடக்கூடிய 12 ராசிகளை நவகிரகங்களோட ஆதிக்கத்துக்குட்பட்டு தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில ஜாதக கட்டங்கள் இருக்கக்கூடிய 12 ராசிகள்ல கும்ப ராசி 11வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதியா நவகிரகங்கள்ல நீதி தேவனும் ஆயுள்காரனும் சொல்லக்கூடிய சனி பகவான் தான் சொல்லலாம். இந்த கும்பராசி என்பவர்கள் வாழ்க்கையில இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து பொருளாதார ரீதியா நீங்க பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். இன்னுமே பல நன்மைகள் பெற செய்யக்கூடிய ஒரு சில பரிகார முறைகள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடந்த சில காலமாவே கும்பராசி என்பவர்கள் ஏன் வருட கணக்காக கூட வைக்கலாம், வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்கக்கூடிய நபராக தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். பல்வேறு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு இருந்திருப்பார். உங்க ராசியில பயணிக்கக்கூடிய இந்த காலம் ஜென்ம சனி காலங்களும் நீங்க படாத பாடுபட்டாச்சுன்னு சொல்லலாம். சந்திக்காத பிரச்சனையே இல்லை. இருந்தாலுமே மன தைரியத்தோடு செயல்பட்டு பல விஷயங்களை நீங்க எதிர்கொண்டு தான் வரீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில இனி உங்களுக்கு புகழ் உயரக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க இறங்கின அனைத்து காரியங்களுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத மாற்றத்தை தரக்கூடிய வாரங்களா இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சரியா திட்டமிட்டு நீங்க பயணிக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை எதுவா இருந்தாலுமே திட்டங்கள் சரியா அமைஞ்சா புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உண்டாகும். உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு எளிமையான பின்னணியில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல கொஞ்சம் ஒரு ரொம்ப முக்கியமாக எந்த விஷயத்திலும் கவனமாக செயல்பட பாருங்க. பிரம்மாண்டமான வளர்ச்சி உண்டுன்னு சொல்லலாம். உத்தியோகம் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு, நிலம், வாகனம், நகை மாதிரியான விஷயத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரத்தில் தாராளமாக முயற்சி செய்யலாம். சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்கள் மேலே வீண் பழி சுமத்தினவங்க, உங்களை கண்டாக ஒதுங்கி போனவங்க, எதிரிகள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களை விட்டு காணாமல் போவாங்க. ஏன்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். ரொம்ப காலமாக மனசுல நிறைய விஷயங்கள் திட்டங்கள் நீங்கள் வச்சிருப்பீங்க, அதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி ஒட்டியும் ஒட்டாம தான் வாழ்ந்திருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லலாம். இனி எல்லாமே சரியாகி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்க கூடிய நேரம். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கிறதால இந்த நேரம் அவங்களால உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க குழந்தைகளோட கல்வி நிலையிலும் நல்ல முன்னேற்றம் தான். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் தொழில இருந்துட்டு வந்த தடங்கிறது முற்றிலுமா நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது இல்லை. கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றம் தான் உண்டாகுன்னு சொல்லலாங்க.
வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு இந்த நேரம் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சாலுமே ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். மனசில் இனம் புரியாத கவலை, மனக்குழப்பங்கிறது வந்து போகும். நீங்கள் இயல்புலேயே மற்றவங்களுக்கு எல்லாமே சாதாரணமாகவே ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு சரியாக நீங்கள் கணிச்சு சொல்லக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாதுங்கிறதுல நீங்கள் ஒரு சொல்லக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு முடிவு வரப்ப மட்டும் கொஞ்சம் குழம்பி போயிருவீங்கன்னு சொல்லிடலாம். அதுவே இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகப்படியான குழப்பங்கிறது வந்து போகும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் ஏற்படுத்த முடியலன்னு நினச்சிங்கன்னா, குழப்பமான மனநிலை இருக்குதுன்னா வாழ்க்கை துணையோட ஆலோசனை, வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுடைய ஆலோசனை கேட்க பாருங்க. மற்றபடி நீங்கள் யார்கிட்டையும் மூன்றாம் நபர்கிட்ட உங்கள் குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசிக்கிறதோ மற்ற விவகாரங்கள் அதிகமாக பேசிக்கிறதோ வேண்டாம். குழந்தைகள் விஷயத்தில் கூடுதலாக அக்கறையை எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இருக்கும், கவனமாக இருங்க. கால்கள் அடிக்கடி அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமாக கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்பட்டாலே போதும். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதிகப்படியான வாய்ப்பு காத்திருக்குது. நிறைய பொறுப்பு உங்களை தேடி வரும். அதனால வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க தாராளமாக செய்யுங்க. வேலை செய்யறதுக்கான நேரம் இந்த நேரம்னு சொல்லலாங்க. காலில் நீங்கள் பம்பரம் கட்டிக்கிட்டு நீங்கள் செயல்பட போறீங்க. அந்த அளவுக்கு வேலை சும்மா அதிகமாக இருக்கும். சாப்பிட நேரம் இல்லாமல், தண்ணீர் குடிக்க நேரம் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கிறதால ஓய்வுங்கிறது இருக்காது. அதே சமயம் இந்த நேரம் உழைப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். ஆரோக்கியத்துலேயும் ஒரு கண்ணு வச்சிருக்கணும், இல்லைன்னா ஓடுவதுக்கு தெம்பு இருக்காதுல்ல. அதனால இந்த நேரம் உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனமாக இருங்க, உழைப்பையும் கொடுங்க. பிள்ளைகளையும் மனைவியும் இந்த நேரத்தில் மறந்துடாதீங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவங்க அவங்க தான். அதனால குடும்ப வாழ்க்கையில் அவங்களுடைய ஆதரவும் தேவை. கொஞ்சம் அவங்களுக்காகவும் நேரம் ஒதுக்குங்க. தொடர்ந்து இறை வழிபாடு செய்கிறது பாருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சி பார்க்காத பல விஷயங்கள் நிச்சயமாக முடியக்கூடிய நேரம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. எதுலையுமே தோண்டு போயிடாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த அளவுக்கு மன தைரியத்தோடு செயல்படுறீங்களோ கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். கடவுள் உங்கள் பக்கம்னு சொல்லலாங்க. எல்லா வேலையிலையும் திட்டங்கள் சரியாக அமைக்கணும். அது மட்டும்தான் நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பாக வந்துருக்குன்னு சொல்லலாம். நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய பக்கபலங்கிறது உங்களுடைய குலதெய்வ அருள் தான். அதனால குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அடிக்கடி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது, இழுப்பு தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது, அதுமாதிரி குடும்பத்தோட தினமுமே நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சாலும் பரவாயில்ல தான். அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் தினமுமே செய்யுங்க. தூரமாக இருந்தால் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது, இல்லைன்னா இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களையாவது தினமுமே குடும்பத்தோட ஒன்றா அமர்ந்து நீங்கள் கோவிலில் வழிபாடு செய்கிறது வாழ்க்கையில் நல்லபடியான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைன்னு சொல்லலாங்க. குரு பகவான் பொறுத்த வரைக்குமே பஞ்சமஸ்தானத்தில் போகக்கூடிய நேரங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் ராசிக்குள்ளே ராகு வர இருக்கிறதால ஒரு பயங்கிறது இருக்கும். குரு ராகு சம்பந்தம் குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. பிறப்பு ஜாதக ரீதியாக குரு ராகு தசாபுத்தி நடந்தால் பொருளாதார மேன்மை சிறப்பாக உண்டு. கிடைக்கிற பணத்தை முறையாக சேமித்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தாங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரம் சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. நான் நிச்சயம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். தாய் தந்தை கூட பிறந்தவங்களோட ஏற்பட்ட அந்த மனசாபம் நீங்கி இனி ஒன்று கூடி மகிழக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகம்னு சொல்லலாம். செயற்கை கருத்தரிப்பு முறை பணம் தரமானு எதிர்பார்த்தீங்கனாலும் இந்த நேரம் உங்களுக்கு உகந்த காலமாக அமைஞ்சிருக்குது. அதுக்கு மேலுமே உங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் தடைபட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு முறை நீங்கள் கற்பரச்சாம்பிகை கோவிலில் நெய்தியை பேச்சு வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இந்த அமாவாசை நாட்களை இங்கே தரக்கூடிய கும்பப்படையல் உணவை நீங்கள் தொடர்ந்து வாங்கி சாப்பிட்டு வந்தாலுமே விரைவில் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக புதுசாக வரக்கூடியவங்களை நம்பி எந்த பணத்தையும் முதலீடு செய்ய வேண்டாம். காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இளம் வயதுக்காரங்களுக்கு கொஞ்சம் அவமானங்கிறது தேடி வரும், எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. குடும்ப உறவு வகையில் பழைய கதையை பேசி வம்பு வளர்த்துக்காதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. அதாவது உறவினர் வகையில் கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க, அது நல்லது. மனசுல நிம்மதி வேணும்னா அவங்கள பற்றி கண்டுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. தேவையில்லாத பயணத்தையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. இதனால நல்ல பலன்கிறது இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்த விஷயமா அந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர் வகையில் அதிகப்படியான நன்மையில் வாகன பயணத்தில் கொஞ்சம் பொறுமை நிதானம் வேணும். பணத்தட்டுப்பாடுங்கிறது ஆரம்பத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு இறுதியில் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. விரோதிகள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து விரோதிகளோட சூழ்ச்சி கூட இந்த நேரத்தில் மறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மற்றவங்க உதவியை நாடுங்கிற ஒரு அவசியம் இல்லாமல் இந்த நேரத்தில் இல்லை. முடிஞ்சா இந்த நேரம் முடியாதவங்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயத்தை செய்ய பாருங்க. கடவுள் பக்தி அதிகரிக்கிறதால அடிக்கடி ஆலய வழிபாடு செய்வீங்க. இதுவுமே ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். இதனால நேர்மறை ஆற்றல் அதிகமாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த அந்நியர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருமே புதுசாக வரக்கூடிய நபர்களை நம்பி செயல்பட்டுறாதீங்க. இது பின்னாடி உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. எதுவாக இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் வெளிப்படையாக பேசுங்க. மகிழ்ச்சிகரமான சம்பவங்கிறது நடக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு கடந்த காலத்துல இருந்து நெருக்கடி இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. இந்த நேரம் சூரியனு சாதகமாக இருக்கிறதால எடுக்கிற வேலை எல்லாமே நல்லபடியாக முடியும். செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேர சாதகம் தான். இந்த புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் எடுக்கிற வேலையில கவனமாக இருக்கணும். மற்றபடி பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள சனி ராகு சஞ்சாரம் இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. கூடவே குரு பார்வை கிடைக்கிறதால உங்கள் நிலைமை உயரும். நெருக்கடியான சூழ்நிலையில் நினைக்கிறது நடக்கும். வெள்ளிக்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் முழு கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில பட்ட கஷ்டம் விலகுதுங்க. உங்கள் தாய் ரீதியாக ஏற்பட்ட இந்த பல மனசாபங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு, தாய்க்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். புதன்கிழமை வரைக்குமே கொஞ்சம் சூரியன் உங்கள் முயற்சியை வெற்றியாக்கி தருவார்.
ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கொஞ்சம் எந்த ஒரு செயல்பாட்டிலும் கவனம் பாருங்க. மற்றபடி குழந்தைகள் நிலை, பொருளாதார நிலை, தொழில் ரீதியாக எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் இந்த சோம்பலில் நீங்கள் போக்குறது நல்லது. சுறுசுறுப்பாக இயங்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். எதுலேயுமே ஆர்வமாக செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில சிறந்த பலன் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யறது நல்லது. சனி பகவானுடைய தோஷத்தை நீக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. அஷ்டமி தினங்களில் பைரவ மூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு செய்யறதுமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். முடிஞ்சவங்க வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரத்தை நீங்கள் எப்போதும் அணிஞ்சிட்டு இருக்கிறது நல்லது. சனிக்கிழமை நாட்களில் எண்ணெய் தானம் செய்ய பாருங்க. ஏழ்மையான இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே.